Hello friends, welcome to the channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பெஸ்ட்டான காம்போ ஆஃபர்ஸ் பார்க்க போகிறோம். இது 24 inch, 32 inch, 43 இன்ச்சஸ்க்குரிய காம்போ ஆஃபர்ஸும் சேர்த்தே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 24 இன்ச் நார்மல், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்ட்ரைவ் ஆப்ஷன் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து உங்களுக்கு இந்த டவர் ஃபேனும் சேர்த்து ஜஸ்ட் ஒரு 6200 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 32 இன்ச்சு ஸ்மார்ட் ஃபுல் ஃப்ரேம்லெஸில் வந்துடும். ஒரு 2 GB RAM, 16 GB inbuilt, Android version 11இல் run ஆகக்கூடியது. இந்த காம்போ அப்படின்னு என்ன கொடுக்க போகிறாங்க பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 9000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்க. இந்த 32 இன்ச்சு ஸ்மார்ட்டு ப்ளஸ் இந்த டவர் ஃபேன். இதுக்கடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு 43 இன்ச்சஸ் ஸ்மார்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு YouTube, Hotstar, Netflix, Prime Video அப்படின்ற எல்லாமே சப்போர்ட் ஆகக்கூடியது. இதோட சேர்த்து ஜஸ்ட் உங்களுக்கு அந்த டவர் ஃபேனையும் ஒரு காம்போவாக எவ்வளோ கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13,800 ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்க. வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருப்போம், அதை கால் பண்ணுங்கள். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் முருகன் கோயில் ஆப்போசிட் மாடியில். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.